மன்னர் துஷ்மந்தா ஒருமுறை வேட்டையாடுவதற்காக ஒரு காட்டிற்குச் சென்றார். அவனுடன் அவனது படை மற்றும் பிற சீடர்களும் இருந்தனர். அவர் ஏராளமான விலங்குகளை கொன்றார். சுற்றிலும் பரவலான அழிவை பார்த்து சிங்கம், புலி, மான் உள்ளிட்ட பல விலங்குகள் காட்டை விட்டு ஓட ஆரம்பித்தன. சில விலங்குகள் தாகம் மற்றும் சோர்வு காரணமாக மயங்கி விழுந்தன. காயமடைந்த யானைகள் காட்டுமிராண்டித்தனமாக ஓடத் தொடங்கி வயிற்றில் உள்ள பொருட்களை வாந்தி எடுத்து பல வீரர்களை மிதித்து கொன்றன. அரசன் வேறொரு காட்டிற்குச் சென்றான். நீண்ட மணி நேர வேட்டைக்குப் பிறகு அவர் தாகத்தாலும் பசியாலும் சோர்வடைந்தார். காட்டின் முடிவில் ஒரு பெரிய பாலைவனத்தைக் கண்டான். பாலைவனத்தை தாண்டிய பிறகு தாவரங்கள் நிறைந்த மற்றும் பல துறவிகள் வசிக்கும் மற்றொரு காட்டை கண்டார். எல்லா மரங்களிலும் பழங்கள் நிறைந்திருந்தன. மரங்களின் நடுவில் துறவிகளின் கவர்ச்சியான பின்வாங்கலை கண்டார். புனித நெருப்பு எரிந்து எரிந்து கொண்டிருந்தது. பின்வாங்கல் பலி நெருப்புடன் பல அறைகளை கொண்டிருந்தது. மரங்களிலிருந்து உதிர்ந்த பூக்களால் தரை மூடப்பட்டிருந்தது. அந்த பின்வாங்கலுக்கு அருகில் மாலினி நதி ஓடிக்கொண்டிருந்தது. ஆற்றங்கரையில் மான், சிங்கம், புலி, யானை, குரங்கு, கரடி என பல விலங்குகள் இருந்தன. கஷ்யப முனிவரின் பின்வாங்கல் இது என்பதை துஷ்மந்தா உணர்ந்தார். அந்த நேரத்தில் அவரது இனத்தை சேர்ந்த கண்வ முனிவர் வசித்து வந்தார். அவர் தனது ஆட்களிடம், நான் பின்வாங்கலில் நுழைந்து கண்வா முனிவரை வணங்கிவிட்டு திரும்பி வருவேன். நான் திரும்பி வரும் வரை இங்கேயே இரு. ராஜா தனது மந்திரி மற்றும் பாதிரியாருடன் அந்த பின்வாங்கலுள் நுழைந்தார். யாரங்கே என்று அழைத்தான். ஒரு துறவியின் மகள் போல் உடையணிந்த ஒரு அழகான இளம்பெண் வெளியே வந்தார். அவள் அவனை வரவேற்று உள்ளே வரச் சொன்னாள். அவனை வசதியாக உட்கார வைத்துவிட்டு அவன் வருகையின் நோக்கத்தை பணிவுடன் கேட்டாள். அரசன் கண்வ முனிவருக்கு மரியாதை செலுத்த வந்தேன். அவர் எங்கே சென்றிருக்கிறார்? அதற்கு அந்த இளம்பெண், முனிவர் பழம் எடுக்கச் சென்றிருப்பதாகவும் அவரை காத்திருக்குமாறு கேட்டுக்கொண்டார். அந்த இளம்பெண் மிகவும் அழகாகவும் இனிமையாக புன்னகைத்தவளாகவும் இருப்பதை அரசன் கண்டான். அவன் அவனிடம், நீ யார்? முதல் பார்வையிலேயே என் இதயத்தை திருடிவிட்டாய். எனவே உங்களை பற்றி மேலும் அறிய விரும்புகிறேன். அந்த இளம்பெண், அரசே, நான் கண்வ முனிவரின் மகள் சகுந்தலை என்று பதிலளித்தாள். மன்னன் அவளிடம், கடுமையான சபதம் செய்யும் துறவியான கண்வ முனிவரின் மகளா நீ? எப்படி இருக்க முடியும் என்று கேட்டாள். அதற்கு சகுந்தலை, அரசே, என் பிறப்பை பற்றி என் தந்தை இன்னொரு ரிஷியிடம், அதாவது முனிவரிடம் நான் கேட்டதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிறகு தன் கதையை சொல்ல ஆரம்பித்தாள்.
விஸ்வாமித்திர முனிவர் ஒரு காலத்தில் கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருந்தார். விண்ணுலகின் கடவுளான இந்திரன் முனிவர் தனது தவம் மூலம் தன்னை மாற்றிவிடுவார் என்று கவலைப்பட்டு வானளாவிய நடன கலைஞரான மேனகையை வரவைத்து முனிவரை தன் அழகின் மூலம் வசீகரித்து தன் தவங்களிலிருந்து விலக்கச் சொன்னார். விஸ்வாமித்திரருக்கு அதிகாரம் அதிகம் என்பதாலும் அவர் குறுகிய மனப்பான்மை கொண்டவர் என்பதாலும் மேனகா அந்த வேலையை ஏற்கத் தயங்கினாள். அவளுடைய தவத்தை குலைக்க முயன்றதற்காக அவன் தன்னை சபித்து விடுவானோ என்று அவள் அஞ்சினாள். விஸ்வாமித்திரர் ஒரு சப்தரிஷியாக, அதாவது அரசராக பிறந்தார். ஆனால் அவர் தனது கடுமையான தவங்களால் பின்னர் பிராமணரானார். அவர் தனது துறவறம் செய்வதற்காக கௌசிகி என்ற நதியை உருவாக்கினார். அந்த நேரத்தில் விஸ்வாமித்திரர் தவம் செய்வதற்காக தனது நாட்டை விட்டு வெளியேறினார். அவரது மனைவியை அரச முனிவர் மாதங்க திரிசங்கு கவனித்து வந்தார். தந்தையின் சாபத்தால் மாதங்கன் வேட்டையாடி வாழ்ந்து வந்தான். மாதங்கன் செய்த சேவைக்கு ஈடாக விஸ்வாமித்திரர் மாதங்கன் செய்த ஒரு யாகத்திற்கு அர்ச்சகராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேவலோக வாசிகள் மாதங்காவை சொர்க்கத்தில் அனுமதிக்க மறுத்ததால் விஸ்வாமித்திரர் மாதங்கருக்காக பூமிக்கும் வானத்திற்கும் இடையில் ஒரு புதிய சொர்க்கத்தை உருவாக்கினார். இது திரிசங்குவின் சொர்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. விஸ்வாமித்திரரை பற்றி மேற்கூறிய உண்மைகளை நினைவு கூர்ந்த மேனகா இந்திரனிடம் அவரை அணுக பயப்படுவதாக கூறினார். மூ உலகையும் எரிக்கும் வல்லமையுள்ள முனிவரால் பூமியை அதிர செய்து அதன் மீது காலடி வைத்து வலிமை மிக்க மேருமலையை பூமியிலிருந்து துண்டித்து எவ்வளவு தூரம் எறிந்தாலும் தன்னை உயிரோடு எரிக்க முடியும் என்று சுட்டி காட்டினார். அவர் மேலும் கூறினார், அவரது வாய் நெருப்பை வெளியிடும், அவரது கண்கள் சூரியன் மற்றும் சந்திரனைப் போன்றவை மற்றும் அவரது நாக்கு மரணத்தின் கடவுளான யமனின் ஆயுதம் போன்றது. யமன், சோமன் போன்ற தேவர்களும் சாத்தியர்கள், விஸ்வாசர்கள், வலிகியார் போன்ற மகான்களும் கூட அவனது வீரத்தைக் கண்டு அஞ்சுகிறார்கள். என்னை போன்ற ஒரு பெண் அவனை எப்படி தொட முடியும்? எனினும் நீ எனக்கு கட்டளையிட்டுள்ளதால் நான் துறவியை அணுகுவேன். ஆனால் என்னை காக்க நீங்கள் ஏதாவது திட்டம் தீட்ட வேண்டும். நான் அவர் அருகில் சென்று எனது அபிலாஷைகளின் மூலம் அவரை கவர்ந்து அவரது தவம் செய்வதிலிருந்து அவரை கவனத்தை திசை திருப்ப முயற்சிக்கும் போது காற்றின் கடவுளான மாருத்திடம் எனது ஆடையை கொள்ளையடிக்கச் சொல்லுங்கள். அன்பின் கடவுளான மன்மதாவும் என் முயற்சியில் எனக்கு உதவட்டும். மேனகா விஸ்வாமித்திர முனிவரிடம் தங்குமிடத்திற்கு சென்றார்.
அவள் முதலில் அவனுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு விளையாட ஆரம்பித்தாள். அவளது ஆடைகளை காற்றினால் பறக்க விடுவதை மாருத் இறைவன் உறுதி செய்தான். மேனகா வெட்கப்படுவதைப் போல நடித்து தனது ஆடைகளை மீட்டெடுக்க முயற்சிப்பது போலவும் மருதிடம் எரிச்சலை காட்டுவது போலவும் ஓடினாள். அவள் நடித்த நாடகத்தை பார்த்த விஸ்வாமித்திரர் அவள் அழகில் உடனே மயங்கிவிட்டார். காமத்தால் உடனடியாக நுகரப்பட்ட அவர் அவளது சுவாசகாசத்தை விரும்புவதாக அவளிடம் சுட்டிக்காட்டினார். அவரது அழைப்பை ஏற்று மகிழ்ச்சி அடைந்தார் மேனகா. அவர்கள் ஒன்றாக நிறைய நேரம் செலவிட்டனர். இறுதியில் மேனகா கர்ப்பமானார். மாலினி நதிக்கரையில் பெண் குழந்தையை பிரசவித்து அங்கேயே விட்டுச் சென்றாள். அவளை சுற்றி சூழ்ந்திருந்த கழுகுகளால் அக்குழந்தை பாதுகாக்கப்பட்டிருந்தது. முனிவர் அதைக் கண்டு குழந்தையை தன் பின்வாங்கலுக்கு அழைத்துச் சென்றார். அக்குழந்தையை சகுந்த பறவைகள் சூழ்ந்திருந்ததால் சகுந்தலா என பெயரிட்டு தன் சொந்த மகளாக வளர்த்து வந்தார். சகுந்தலை கண்வா வேறொரு முனிவரிடம் கூறுவதைக் கேட்டு கண்வா முனிவரை தன் தந்தையாக கருதுகிறேன் என்று கூறியதால் சகுந்தலை தன் பிறந்த கதையை இவரிடம் சொன்னாள். இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிந்தது என்னவென்றால், காமம் ஒரு மனிதனை எந்த எல்லைக்கும் செய்ய தூண்டும், எந்த விஷயத்தையும் செய்ய தூண்டும். அதனால் அதிலிருந்து மீளுவது எப்படி என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் ஆன்மீகத்தை பின்பற்ற வேண்டும். மேலும் அனைவருக்கும் நன்மை செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் சேனலில் இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.